அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் கேள்வி நேரத்தில் சந்திக்கிறோம். வழக்கம் போல இது கொஞ்சம் நீண்டதாக இருந்தால் சனிக்கிழமை நாளைக்கும் இந்த பதிவு வரலாம். ரைட், முதல்ல நண்பர் செந்தில் சொக்கலிங்கம் அவரது கமெண்ட். அவர் என்ன சொல்லியிருக்காரு, முதல்ல ஜாம்பவான்ல நீங்கள் வேடிக்கையாக பேசியிருந்தீங்க. ஜாம்பவான்ல இல்லைங்க, எல்லாத்துலேயுமே நம்ம வேடிக்கையாக தான் பேசினுக்கிறோம். சீரியஸாக பேசினா கூட எல்லாருமே வேடிக்கையாக தான் எடுத்துக்கிறாங்க. சரி இருக்கட்டும். அவர் என்ன சொல்றாரு, இந்த மக்கள் பாரதம் இருக்கு இல்லையா, இதை வந்து என் மகனிடம், அவர் மகனுக்கு 35 வயசான், எப்படி எடுத்து செல்வது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அவன் எப்போ கேட்டாலும் அது வரப்பா வள வளன்னு பேசாமல் டேரெக்டாக மேட்ருக்கு வா அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது நாம் வந்து வளவளன்னு பேசிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லாமல் சொல்றாரு, தப்பு ஒன்றும் இல்லை. சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி தான் சொல்லணும் நண்பரே. இப்போது இந்த ஈசாப் நீதி கதைகளாக இருக்கட்டும், இல்லை பஞ்சதந்திர கதைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அந்த ஒரு வரி அந்த நீதி அப்படின்றது, அதை எதுக்கு இவ்வளோ ஒரு கதையோட சேர்த்து சொல்லணும்? சொல்ல போனால் அந்த பஞ்சதந்திர கதைகள் உருவானதே எதுக்காக அப்படின்னு கேட்டால், இந்த ராஜாவுடைய புத்திரர்கள் ரொம்ப விளக்கண்ணைங்களா இருந்தாங்க, முட்டாளா இருந்தாங்க, அவங்கள எப்படியாவது புத்திசாலி ஆக்கணும் அப்படின்னும் போது இந்த பஞ்சதந்திர கதைகளை சொல்லி அவர்களை புத்திசாலி ஆக்கினார் அப்படின்றது வரலாறு. இன்னைக்கு சினிமாலாம் கூட பார்த்தீங்கன்னா, சார் அருமையான மெசேஜ் சொல்லியிருக்கோம் சார் அப்படின்வாங்க. சரி, மெசேஜ் சொல்லணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டியது தானே, எதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னா, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டாக சில விஷயங்களை கொஞ்சம் நீட்டி முழக்கி கதை மாதிரி நரேட் பண்ணும்போது மட்டும்தான் அதை கேட்கும்போது அந்த ஆப்ரேட்டிவ் பார்ட், அந்த க்ரக்ஸ் ஆஃப் the matter, அது நம்ம மூளையில் போயிட்டு ஸ்ட்ராங்காக இறங்கும். இப்போ பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் பாடம் சொல்லி கொடுக்குறாருங்க. எதை வச்சு பாடம் சொல்லித்தரார்? புஸ்தகத்தில் இருக்கிறத வச்சு சொல்லி கொடுக்குறார். சரி, இப்போ மற்ற சப்ஜெக்ட்லாம் கூட விட்டுருங்க, வரலாறு, அதில் வந்து இந்த ராஜா இதை பண்ணார், அசோகர் வந்து மரம் நட்டார், இதைத்தான் நம்ம படிக்க போகிறோம். இதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு வாத்தியார் தேவையா அப்படின்னா, அப்போ வரலாறுக்கு வாத்தியாரே இல்லாமல் வெறும் புஸ்தகத்தை மட்டும் படிச்சுட்டு, இப்போ தான் அந்த கைடு அது இதெல்லாம் இருக்குது இல்லை, வந்து எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்லி பாருங்க. வேணா அந்த நேரத்துக்கு அப்படியே அதை மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுத்துகிட்டு போகலாமே தவிர மூளையில் நிற்காது. ஏன் படிக்கும்போது கூட சத்தமாக படிக்கணும்னு சொல்கிறோம்? கண்ணு பாக்குது, வாய் படிக்குது, அதை படிக்கும்போது சத்தமாக படித்து அது காதுக்குள்ளே இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம் ஸ்ட்ராங்காக தங்கும். ஆனால் நீங்கள் நான் மனசுக்குள்ளேயே படிச்சுக்கிறேன் அப்படின்னு இருந்தால் அந்த அளவுக்கு இறங்காது. ஒத்துக்கிறீங்களா? இதே தான் வாத்தியார்ன்றவர் பாடம் நடத்தும் போது அந்த பாடத்தை அப்படியே வெர்பாட்டிம் ரிப்பீட் பண்ணுறது கிடையாது, கூட பல விஷயங்களை சேர்ப்பாரு. திடீர்னு அவர் பார்த்துட்டே இருக்கும்போது கடைசி பெஞ்சில் ஒருத்தன் தூங்கிட்டு இருப்பான். டேய் அவனை எழுப்பு, ஏந்திரா, அசோகர் வந்து என்னடா பண்ணார் அப்படின்னா அவன் அப்படியே முழிப்பான். இந்த விஷயங்களெல்லாம் சேர்ந்து நம்ம மண்டையில இறங்கும் போது அந்த சொல்ல வந்த பாடம் அப்படின்றது மனசுல ஆழமா பதியும். அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி பல விஷயங்களை சேர்த்து சொல்வது அப்படின்றது காலங்காலமாக நமது பழக்கமாக இருந்து வருகின்றது. நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், மெசேஜாக ஒரு லைனில் படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது மறந்துடும். ஆனால் அதையே வந்து ஒரு கதையாகவோ இல்லை ஒரு இன்சிடென்ட்டோடையோ ரிலேட் பண்ணி சொல்லும்போது கடைசி வரைக்கும் மனசில் நிற்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பர், இப்போ சில பேர் அந்த மெமரி டிப்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, வேற என்னது, இந்த மாதிரி ஒரு ஃபோன் நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா முதல் 2 நம்பர் இது வந்து என்னுடைய இந்த பஸ் ரூட் நம்பரு, இப்படி ஏதாவது லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்க சொல்கிறாங்க இல்லையா? அந்த லிங்கிங் தாங்க இது வளவள அப்படின்றது, வேற ஒன்றும் இல்லை. இன்ட்ரெஸ்டாக சொல்லும்போது அதை நம்ம கேட்கும்போது அந்த மெசேஜ் வந்து உள்ளே இறங்கும். வெறும் மெசேஜை மட்டும் கொடுத்தா இந்த வாட்ஸ்அப்பில் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வந்து அந்த டெலிட் சேட்னு வருது இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம மூளை பண்ணிடும். அதுக்காகத்தான் கொஞ்சம் அப்படி நிரவலாக பண்ணுறது. அடுத்தது நண்பர் சொல்லியிருந்தாரு, அருண் அது வந்து காந்தாரி இல்லை காந்தாரி அப்படின்னு. இது தமிழில் வந்து அந்த கா கா அந்த வித்தியாசம் இல்லை இல்லையா, அது ஒரு சின்ன குழப்பம். அடுத்தது அது காண்டஹார்னு சொல்கிறாங்க இல்லையா இன்னைக்கு, அதனால் காந்தாரியா இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். குந்தி மட்டும்தான் அது போல இருக்கு. ரைட், திருத்திப்போம். அடுத்தது நண்பர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி இந்த undotv மக்கள் பாரதத்தை வந்து டெய்லி பஞ்சில் காலையில் போடலாமே அப்படின்னு. அது கேஎம்பி அவர்கள் பதில் கொடுத்திருந்தார். சப்ஸ்கிரைபர் குறையும் அப்படின்றது இல்லை, அந்த அல்காரிதம் அடி வாங்கும். ஏன்னா அந்த ஆவரேஜாக வியூஸ் எப்படி இருக்குது அப்படின்றத அந்த அல்காரிதம் செக் பண்ணும்போது இது இறங்கியிருக்கு அப்படின்னும் போது மற்ற வீடியோஸ், அதாவது மாலையில் வருகின்ற வீடியோஸ், அதை வந்து ஹோம் பேஜில் காமிக்கிறதும் கொஞ்சம் குறையும். இது ஜாம்பவானில் இருக்கும்போது நம்ம அனுபவித்தோம், அதனால தான் வந்து அதை தனியாக மாற்றினது நண்பரே. அடுத்ததாக நண்பர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த குயில் குஞ்சுகளை காக்கை பாதுகாப்பது போல அப்படின்னு விதுரர்கிட்ட குந்தி சொன்னாங்க. இதை வந்து ஒரு காலத்தில் அந்த குயில் என்ன பண்ணுமா, அந்த காக்கை குஞ்சுகளை முட்டையை தாக்கி அழிக்குமா, ஸோ அதுக்கு குறியீடாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் நான் அப்படி பார்க்கல. ஏன்னா இங்கே விதுரர் வந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக அவ்வளவு முயற்சி எடுத்தார். அண்டு குந்தியை பொறுத்த வரைக்கும் பாண்டவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களா போயிட்டு அந்த கௌரவர்களை அழிக்க வேண்டும் அப்படின்றது இவங்களுடைய எண்ணமே கிடையாது, நோக்கமே கிடையாது. நம்ம கடைசியில் பார்த்தோம், அந்த காண்டவ பிரஸ்தம் பாதி ராஜ்யம் கொடுக்குறேன் அப்படின்னு சந்தோஷமாக அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லை இல்லை முழுசும் எனக்கு தான் கொடுக்கணும், துரியோதனனுக்கு அதெல்லாம் கிடையாது அப்படின்லாம் அவங்க சொல்லவே இல்லை. அவங்க சும்மா தான் இருக்காங்க. இவங்க தான் வந்து தேவையில்லாமல் வம்பு சண்டை இழுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த எண்ணம், கௌரவர்களை நமது பசங்க அழிப்பார்கள், அழிக்க போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவர்களுக்கு தானாக உருவாகவில்லை. அந்த நாட்டை நம்ம பெற வேண்டும் இதுதான் இருந்ததே தவிர, நாடு கொடுத்தாச்சுன்னா அவங்களுக்கு ஓகே, அப்படி நாடு கொடுத்தாலும் அவர்களை கொல்வேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எண்ணம் இருந்ததா எனக்கு தெரியல நண்பரே. ரைட், அடுத்தது நண்பர் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி அரக்கு மாளிகையிலிருந்து தப்பிக்கும் பொழுது அந்த ஒரு பணிப்பெண் அவரது 5 மகன்கள் அவங்கள வந்து டெலிபரேட்டாக விட்டுட்டு வந்துட்டாங்களே, இது பாவம் இல்லையா அப்படின்னு. இது நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அவங்க எதுக்கு வராங்க அப்படின்னா, பாண்டவர்களை பற்றி அந்த புரோசனனுக்கு வந்து அப்பப்போ இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறதுக்கு. அதை தான் நம்ம சொல்லியிருந்தோம், தவறானவர்களுக்கு துணை போனால் அவர்களும் அழிவார்கள். அதில் வந்து அந்த கெட்டவன் முதல்ல அழியிறானோ இல்லையோ, அவங்களுக்கு துணை போனவர்கள் வந்து சீக்கிரமே அழிவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அதனால தான் சொல்றது கெட்டவங்களோட சகவாசம் கூடாது அப்படின்னு. அதனால இவங்களுக்காகலாம் பாவம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் தவறு செய்தவர்கள். இல்லைன்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு, பாண்டவர்கள் அவங்களெல்லாம் எழுப்பி, வாங்க வாங்க, நீங்கள் தானே புரோசனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தீங்க, இப்போ இந்த மாளிகை எரிய போதே நாங்கள்லாம் தப்பிக்கிறோம், நீங்களும் வெளில வந்துடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புரோசனுக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன பிளான் பண்ணுறானோ அது மாதிரி எங்களை வந்து தீர்த்து கட்ட பாருங்க, இப்படி நான் சொல்லிட்டு இருக்க முடியும்? அதனால இது ஒன்றும் பாவமே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர்களுடைய தவறு, அவர்களுடைய பாவம், அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்தார்கள். அடுத்தது நண்பருடைய பெரிய கண்டனம். அது பாருங்க, அந்த காலத்திலையும் திருதராஷ்டிரன் மாதிரி குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்றவங்க பெரியவங்க யாராவது இருந்திருப்பாங்க, அதனால தான் அந்த கூட்டு குடும்பம்ன்றது சிதைந்து போயிருக்கும், நீங்கள் திருப்பி திருப்பி இந்த தலைமுறையை குறை சொல்லாதீங்க அப்படின்றாரு. கரெக்டு. நான் வந்து இந்த கூட்டு குடும்பம் குலைந்ததற்கு காரணம் இந்த காலத்து தலைமுறை அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லைங்க. இந்த சம்பளம் அப்படின்றது வந்த பிறகுதான் இந்த வித்தியாசம் அப்படின்றது வந்ததுனால அந்த கூட்டு குடும்ப முறை சிதைந்து போனதுன்னு சொன்னனே தவிர, இந்த காலத்து பசங்க தான் வந்து கூட்டு குடும்பத்தை உடைச்சிட்டாங்க அப்படின்னு நான் என்னைக்குமே சொல்லலை. அந்த அம்மையப்ப முதலியார்லேயே நம்ம பார்த்துருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சம்பளம் வருது அப்படின்னும் போது நான் அதிக சம்பளம் வாங்குறேன், இவன் கம்மி சம்பளம் வாங்குறான், ரெண்டு பசங்களும் ஒன்றா சாப்பிட்றதா அப்படின்ற பிரச்சனையில ஆரம்பிச்சது. மற்றபடி எல்லாரும் ஒரே தொழில் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஆளாளுக்கு முடிஞ்சதை அவங்க தொழிலில் எஃபர்ட்டை போட போகிறாங்க, எல்லாம் ஒன்றா அந்த வருமானத்தை பார்க்க போகிறாங்க, பிரச்சனை இருந்ததில்லை. ஸோ நான் வந்து அந்த சம்பளம் அப்படின்ற அந்த வேலை அப்படின்றத தான் குறை சொன்னேன். அடுத்தது எல்லா காலத்துலையும் இந்த மாதிரி கெட்டவங்க இருந்திருப்பாங்க குடும்பத்தில், அதெல்லாம் நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அது மட்டுமே காரணமாக இருந்திருக்காது. அந்த வித்தியாசம் அப்படின்றது அதுதான் ஒட்டுமொத்தமாக எதுவுமே இல்லாமல் பண்ணிடுச்சு, அதுதான் நான் சொன்னது. அடுத்தது விதுரர் வந்து பீஷ்மர் துரோணர் அவங்க சொன்னதுதான் சரி அப்படின்னு சொன்னாரு, அவருடைய கருத்தா எதுவும் முன்வைக்கலையே. அப்போ அவருக்கு என்ன ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்ததா, இல்லை என்ன இருந்தாலும் அண்ணன் மூத்தவர் அவருக்கு போய் நம்ம அட்வைஸ் பண்றதா அப்படின்னு நினைச்சாரான்னா அது அப்படி கிடையாது. பல நேரங்களில் அவர் அட்வைஸ் பண்ணியிருக்கார், பண்ண போறார். ஏன்னா அதுலேயே அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி வந்து 300 முறை நான் சொன்னேன், இந்த துரியோதனனுடைய பாவத்தினால் கௌரவர்களே அழிவார்கள்னு சொன்னா அதை ஞாபகம் வச்சுக்கோன்னு வேற அவர் சொல்றாரு. அதனால அவருக்கு அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதும் கிடையாது, லேக் ஆஃப் கான்ஃபிடன்ஸும் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பீஷ்மர் துரோணர் ரெண்டு பேரும் விலாவாரியா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதனால இவரை பொறுத்த வரைக்கும் I have got nothing more to add your honour அப்படின்ற நிலைமையில தான் இருக்காரு. அதனால தான் அவருடைய கருத்தை அந்த இடத்துல அவர் சொல்லலை. அடுத்தது நண்பர் என்ன சொல்லியிருந்தாரு, sir my sister is a big fan of yours அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம வந்து அந்த ஃபேன் சப்ஸ்கிரைபர் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவதில்லை, ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம்.
ஆனால் அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய சகோதரி நல்ல திறமை வாய்ந்தவர், ஆனால் அதுக்கான ரெகக்னிஷன் இத்தனை வருஷமா கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இன்றைக்கு எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை நண்பரே. ஆனால் சொல்யூஷன் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது மொதல் ஸ்டெப் என்ன அப்படின்னா, பாருங்க, என்கிட்ட டேலண்ட் இருக்குது, இதை இன்னொருத்தர் கண்டுபிடிச்சி இல்லை அதை வந்து அதை பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணாதான் நான் டேலண்டட் அப்படின்னு அர்த்தமா? அவருக்கு அந்த டேலண்ட் கண்ணில் தெரிலன்னு கூட வச்சுப்போம், இல்லை அவருக்கு அந்த டேலண்ட் இருக்கிறதே புரியல, எனக்கு டேலண்ட் இல்லைன்னு கூட நினைக்கிறாரு. அப்போ என்ன, நான் வந்து டேலண்ட் இல்லாதவன் ஆயிடுவேனா? ஸோ அவர் நினப்புக்கும் என்னுடைய டேலண்ட்டுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. எதிர்க்க இருக்கிறவர் வந்து ஆஹா இவர் இவ்வளோ பெரிய டேலண்ட் தெரியுமா, டாம் க்ரூஸ் என்ன, டொனால்ட் ட்ரம்ப் என்ன, எல்லாரையும் கூட இவர் டேலண்டடு அப்படின்னு ஒருத்தர் நிஜமாவே நினைக்கிறாருன்னு கூட வச்சுப்போம். அப்போ நான் என்ன அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஆள் ஆகிடுவேனா? கிடையாது. நான் எவ்வளவோ அவ்வளோதான் இருப்பேன். அதே மாதிரி அங்கே இருக்கிறவர் வந்து இவனெல்லாம் என்ன பேச்சுன்னு, இவனுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறதுனால நான் ஒன்றும் இல்லாதவன் ஆகிடுவேனா? இல்லை இல்லை. ஸோ அங்கே எதிராளியுடைய அந்த ரியாக்ஷன் அப்படின்றதுக்கும் என்னுடைய ஆக்ஷனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது, அந்த டேலண்ட் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல இருக்கவங்க வேணும்ட்டானா பண்ணாமல் இருக்காங்களா, இல்லை அந்த டேலண்ட்டை நாம் சரியா வெளிக்காட்ட முடியாமல் இருக்கின்றோமா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு வேலையில் அப்படின்னு வச்சுப்பாம, எல்லாரும் செய்கிற வேலை அதையே நாமும் செஞ்சிட்ருக்கோம். ஆர் மேபி கொஞ்சம் குயிக்காக பண்ணுறோம். ஒருத்தர் வந்து 10 நாளில் ஒரு ரிப்போர்ட் போட்டார் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து ஒரு 8 நாளில் போடுறோம் அப்படின்னும் போது ஒரு பெரிய வித்தியாசத்தை காமிக்காது. இப்போ என்ன டேலண்ட்டுப்பா, 10 நாளில் எல்லாம் போடுறாங்க, இவர் 8 நாளில் போடுறாரு, அது தெரியாது. The way you present your output or result, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அந்த பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே நம்ம சாப்பிட்ற விஷயங்கள் தான், என்ன அதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. டெக்கரேட் பண்ணுறதுனா அதில் வந்து இந்த பூ பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க, அந்த இருக்கிற காய்கறியிலேயே ரொம்ப அழகாக ப்ரெசன்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால தாங்க விலையும் அதிகம். அந்த மாதிரி நம்ம டேலண்ட் வெளி தெரிகிற மாதிரி ப்ரெசன்ட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இதை எப்படி வெளியில தெரிய வைக்கிறது அப்படின்றதையும் யோசிக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது நண்பரே. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இதை டீல் பண்ணணும். அதுக்காக வந்து பார்த்தீங்களா என்கிட்ட டேலண்ட் இருக்குது டேலண்ட் இருக்குது அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா it will backfire. So சட்டிலாக இதெல்லாம் டீல் பண்ண வேண்டிய விஷயம். ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த டேலண்ட்டுக்கு ரெகக்னிஷன் கிடைக்கும்.